திவ்யா டிக்கெட் டு ஃபினால் போகிறதுக்கு தகுதி இல்லைன்னு சில பேர் சொன்னதுனால என்னவோ தெரியல, திடீர்னு அவங்க மைண்டில் ஏதோ தோணி இருக்குது, இந்த வாரம் எப்படியாவது நம்ம ஃபேமஸ் ஆகணும்னு நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, விக்ரம் விக்கலுக்கு கோவம் வரா மாதிரி எதையோ ஒரு பாயிண்ட்டை சொல்லி, அதுவும் பர்டிகுலராக அவங்க ஒய்ஃபை பற்றி ஸ்டார்ட் பண்ணி, அதை கேட்டதும் விக்ரம் பயங்கரமாக கோவமாகி, என் ஒய்ஃபை பற்றிலாம் இங்கே பேசாத, அவங்க ஒன்றும் இங்கே காண்டிடேட் கிடையாது, அவங்க ஒன்றும் இங்கே ப்ளே பண்ண வரலைன்னு அவரும் ஆரம்பிக்கிறாரு. இப்படியே ஆரம்பித்து ரெண்டு பேருக்கும் ஃபைட் ரொம்ப முத்தி போய் விக்ரம் செம்ம கோவமாக கத்த ஆரம்பிக்கிறாரு. ஃபைனலுக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ் தான் இருக்குது. ஸோ டைட்டில் வின்னரை யார் வாங்குறதுன்னு இவங்கக்குள்ளவே காம்படிஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வார வீக்கெண்ட்லேயே யாரையாவது முடிஞ்ச அளவுக்கு எலிமினேட் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் விக்ரம் விக்கல் தான் மாட்டியிருக்கிறாரு. இதில் திவ்யா ஃபேமஸ் ஆகிறதுக்காக இப்படி ஒரு ஃபைட்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஃபைட் வந்து இந்த வீக்கெண்ட் தேவையில்லாதது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.